Vijay TV பணத்துக்காக பிக் பாஸ் மூலியமா பண்ற அட்டூழியங்கள் மொத்த ஊரும் கொந்தளிப்புல ஏற்படுத்தின சர்ச்சை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவி மூலியமாக ஒளிபரப்பாக்கிட்டு வர இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஏழு சீசன்கள் முடிச்சு இப்போ எட்டாவது சீசன் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்குறாரு. ஆனால் இதுவரை ஏற்படாத பஞ்சாயத்து இப்போ பார்த்தீங்கன்னா பூதாகரமாக வெடிச்சிட்டு வருது. அதாவது கமல் தொகுத்து வழங்கினப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் மூலியமாக தான் சர்ச்சைகள் வெடிச்சுது. ஆனால் வெளியே அதை நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த போராட்டங்களுமே பெருசாக வெடிக்கலை. ஆனால் இப்போ விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிட்டு வர இந்த சீசனோட இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிக்கிற வகையில் மொத்த ஊருமே கொந்தளிச்சிட்டு வராங்க. அதாவது கோவில்பட்டி ஊரை சேர்ந்த மக்கள் கோட்டாட்சியர் மகாலட்சுமி கிட்ட வந்துட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவங்க வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, ஆண்கள் அண்டு பெண்களை ஒரே வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை வெளிக்காட்டி அதன் மூலியமா பணத்தை சம்பாதிச்சுட்டு வர்றதை தடை செய்யணும். இந்த கலாச்சாரத்தை கெடுக்கிற அளவுக்கு பல அட்டூழியங்கள் அந்த வீட்டில் நடந்துக்கிட்டு வருது. அதை எல்லாத்தையுமே கண் கொண்டு பார்க்க முடியல. அத்தோட அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் அரைக்குறை ஆடை அணிந்துட்டு வர்றது பார்க்கறதுக்கே கன்றாவியா இருக்குது. அதுலேயும் உள்ள டபுள் மீனிங் பேச்சு பேசி காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு வன்மமா இருக்குது. அதனால கோவில்பட்டி மக்கள் கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பினர் கோட்டாட்சியர் மகாலட்சுமி கிட்ட மனு கொடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொந்தளிச்சு போய் கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க. ஆனால் இது வரைக்குமே ஏழு சீசன்கள் முடிஞ்சிருக்கிற நிலையில அப்போ எல்லாமே வராத சர்ச்சை இப்போ விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிட்டு வரும்போது வருது அப்படின்னா இதுக்கு பின்னணியில வேற ஒரு காரணம் இருக்கிறதாகவும் ஒரு சில கருத்துக்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஏற்கனவே விஜய் டிவி பல தோல்விகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு வருது. ஸோ அந்த வகையில் இப்போ வெடிச்சிருக்கிற இந்த புது பிரச்சனையையும் எப்படி விஜய் டிவி கையாள போகுது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த பிக் பாஸ் குறித்து இவ்வளோ குறை சொல்கிற மக்கள் படங்கள் குறித்து பெருசாக எதுவும் பேசுறது கிடையாது. ஒருவேளை படங்கள்னா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ரியாலிட்டி ஷோ இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வரையறை எதுவும் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ எனிவே இந்த கோவில்பட்டி மக்கள் செஞ்ச விஷயம் என்ன, அவங்க புகாரில் தெரிவித்துள்ள தகவல்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த சீசன் அந்த அளவுக்கு மோசமான சீசனாக இருக்குதா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.